மதுரையைச் சேர்ந்த பிரபல ரவுடி வெள்ளைக்காளி போலீசாரால் சுட்டுக் கொலை செய்யப்பட உள்ளார். அவரின் வழக்கு விசாரணையை வீடியோ கான்பரன்சிங்கில் நடத்த உத்தரவிட வேண்டும் என அவரது சகோதரி மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வில் ஒரு மனுவினை தாக்கல் செய்திருக்கிறார். அதற்கு இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதி, சமீப காலமாக என்கவுன்ட்டர் அதிகரித்து உள்ளது, எத்தனை என்கவுண்டர்கள் சமீபமாக சமீப காலமாக நடைபெற்றிருக்கிறது என நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதுபோக காவல்துறையினர் சட்டத்தை கையில் எடுத்துக் கொள்கின்றனர் என நீதிபதி தனது கருத்தினை தெரிவித்திருக்கிறார். மேலும் சுட்டுப்பிடியுங்கள், ரவுடிகளை சுட்டுப்பிடியுங்கள், காலுக்கு கீழே சுட்டுப்பிடியுங்கள், துப்பாக்கி இருக்கிறது என்பதற்காக காவல்துறையினரின் பாதுகாப்புக்கு மட்டும் தான் துப்பாக்கி வழங்கப்பட்டிருக்கிறது என நீதிபதி தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த வழக்கின் விசாரணையை ஒத்திவைத்து உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வெள்ளைக்காளியின் சகோதரி சத்தியஜோதி ஒரு மனுவினை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில், எனது சகோதரர் வெள்ளைக்காளி என்ற காளிமுத்து சென்னை புழல் சிறையில் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். கடந்த மாதம் மதுரையில் கிளாமர் காளி என்ற ரவுடி கொலை செய்யப்பட்டார். இதில் எனது சகோதரனுக்கு தொடர்பு இருப்பதாக கூறி போலீசார் அவரை இந்த வழக்கில் சேர்த்திருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட சுபாஷ் சந்திரபோஸ் என்ற நபர் சமீபத்தில் என்கவுன்ட்டர் செய்யப்பட்டார். இந்த நிலையில் எனது சகோதரனையும் இந்த வழக்கில் தொடர்புபடுத்தி அவருக்கு வாரண்டு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனை காரணம் காட்டி அவரை என்கவுன்ட்டர் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே எனது சகோதரனிடம் நடத்தப்படும் விசாரணையை வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக போலீசார் நடத்த வேண்டும், அனைத்து விசாரணைகளையும் வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்தேன். இருப்பினும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகவே எனது மனுவின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த வழக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி தனபால் முன்பாக விசாரணைக்கு வந்த பொழுதுதான் மனுதாரர் தரப்பில் விசாரணை என்னும் பெயரில் அழைத்து சென்று என்கவுன்ட்டர் செய்யப்படும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதி சமூக சமீப காலமாக என்கவுன்ட்டர் அதிகரித்திருக்கிறது, இது இதுவரை எத்தனை என்கவுண்டர்கள் சமீப சமீப காலமாக செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என கூறியிருக்கிறார். அதுபோக அரசு தரப்பில் இரண்டு காவல்துறையினர் ரவுடிகளால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி வழக்கை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.